தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களை நேற்றைய தினம் அவர் இல்லத்தில் சென்று சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேல பேசி கொண்டிருந்தார் அப்படிங்கிற செய்தி தற்போதைய சூழல் வெளியாக இருக்குது. நீங்களுமே அதை கவனிச்சிருக்க கூடும் சொல்லி நினைக்கிறேன். ஸோ என்ன பேசப்பட்டது அப்படின்னு எடுத்து பார்க்கும்பொழுது, சமீப காலமாக நீங்களே கவனிச்சிருக்க கூடும், விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக பல்வேறு அந்த கட்சி சார்ந்த நபர்கள் வந்து ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து தாக்குதல் தொடுப்பது மாதிரியான வார்த்தைகள் வந்து பேசுவதாக இருக்கட்டும், அவர் தங்கியிருக்கின்ற அந்த லாட்ஜ் போன்றவற்றை முற்றுகையிட்டு அங்கு வந்து பதற்றமான சூழ்நிலை உண்டாக்குவதாக இருக்கட்டும், இரண்டு தலைவர்களுமே சமாதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். நாம நமக்கான எதிரி நாம் வந்து வெளியில தீர்மானிக்கணுமே தவிர உள்ள சமூகத்திற்குள்ளே தீர்மானித்துக் கொண்டு இப்படி அடித்துக் கொண்டு இருந்தால் சமூக மேம்பாடு அப்படிங்கிறது எப்படி அடையும் அப்படிங்கிற மாதிரி நான் சீமான் அவர்களுமே வந்து ஒரு அறிக்கையுமே விட்டிருப்பாரு, நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஸோ இதன் வாயிலாக நான் திருமா அவர்களும் நான் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களும் சமாதானமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் சீமான் அவர்கள் வலியுறுத்தியிருந்தார். ஸோ இருந்த பொழுதுமே வந்து ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் மீது கொண்ட வந்த வன்மம் அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக உள்ள அந்த தம்பிகளுக்கு அடங்கவில்லை அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடிந்தது. ஸோ அடுத்து நடத்த போகின்ற பொதுக்கூட்டத்திற்குமே நாங்கள் வந்து கண்டனத்தை தெரிவிப்போம், அங்க சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படும், அதனால் அந்த பொதுக்கூட்டத்தை நீங்கள் நிறுத்தணும்னு சொல்லி தடையெல்லாம் வாங்கி வைத்திருந்தார்கள் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் நடத்த போகின்ற அந்த பொதுக்கூட்டத்துக்கு. ஸோ இப்படிலாம் நடக்க பொதுக்கூட்டத்துக்கு உறுதியாக நடத்த வேண்டும் அப்படிங்கிற சூழலையும் அதே போல தனக்கான பாதுகாப்பை உறுதி செய்கின்ற மாதிரியும் ஸோ நான் சீமான் அவர்களை நாடி இருக்கிறார் ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. தொடர்ச்சியாக ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவருடைய முழக்கத்தை முன்வைத்து நாங்கள் தலித்துகள் கிடையாது, நாங்கள் திராவிடர்கள் கிடையாது, நாங்கள் ஆதி தமிழர்கள், நாங்கள் பறையர்கள் அப்படிங்கிற முழக்கத்தை முன்வைத்து பேசி வந்தவர் தான் நான் சீமான் அவர்கள். ஸோ அதை ஒற்ற கருத்தோடே வந்து ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களும் பயணித்து வருகிறார் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு வந்துட்டு இருக்கோங்க. ஸோ இப்படிலாம் இருக்கையில பறைய சமூக மக்களுக்கான அந்த வாக்கு விழுக்காடுகள் அப்படிங்கிறது பார்த்துட்டு அப்படின்னா அதிக அளவில் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அது இலவசமாக தொடர்ச்சியாக திராவிட கட்சிகள் வந்து அறுவடை செய்து வருகிறார்கள் அப்படிங்கிறத நான் சீமான் அவர்கள் பல மேடைகள் சொன்னது உண்டு. ஸோ இது அவர் சொல்லுவதை விட அந்த சமூகம் சார்ந்து இருக்கின்ற நபரை சொன்னார்கள் அப்படின்னா ரொம்ப எளிமையாக அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற புரிதலுமே நான் சீமான் அவர்களுக்கும் இருக்கிறது. ஸோ இதன் அடிப்படையில் கடந்த ஒரு வருடமாக நீங்களுமே கவனிச்சிருக்கலாம், ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி மேடையில் வந்து பயணிச்சு வந்துட்டு இருக்கிறாரு. சமீபத்தில் நடந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடந்த பஞ்சமி நில மீட்புக்காக இருக்கட்டும், அந்த மக்களுக்கான இடஒதுக்கீடு அதிகரித்து கொடுப்பதாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற போராட்டங்களை வந்து தொடர்ச்சியாக கலந்து கொண்டிருக்கிறார். குறிஞ்சாங்குளம் பிரச்சனையுமே வந்து தமிழ்நாட்டில் பேசுகின்ற ஒரே தலைவராக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார். ஸோ இப்படி ஒட்டுமொத்தமாக பறைய சமூக மக்களுக்கான ஒரு அத்தாரிட்டி நாங்கள் தான் சொல்லிக் கொண்டிருந்த விடுதலை சிறுத்தை கட்சிகளை தாண்டி இங்கு ஒரு கட்சி வளருது அப்படின்னா அது நாம் தமிழ் கட்சியாக பறைய சமூக மக்களுக்கு மத்தியில் இருந்ததுங்க. ஸோ இதையெல்லாம் பொறுத்துக் கொள்ள முடியாம தான் விடுதலை சிறுத்தை கட்சிகள் ஆல்ரெடி நாம் தமிழர் கட்சி மீது வந்து ஒரு வன்மத்தோடு இருந்தார்கள். இப்படிலாம் இருக்கின்ற சூழலில் அந்த சமூகம் சார்ந்து இருக்கின்ற ஒரு நபரை வந்து தொடர்ச்சியாக இதை குறித்த புரிதல் ஏற்படுத்தும் பொழுது இது மேலுமே அவர்களுக்கு கோபத்தை உண்டாக்குனது அப்படி இதை நம்ம கவனிக்கிறோம். ஸோ இப்படிலாம் இருக்கையில கண்டிப்பாக இந்த கோபம் வருவது அப்படிங்கிற இயல்பு தானே. ஸோ இதெல்லாம் வந்து ஓரம் கட்டி விட்டு சமாதான போக்கை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் சீமான் அவர்களை பேசியுமே அரசியலை அரசியலாக பார்க்காத அவர்களை வந்து இனி வேறு வழி கிடையாது அப்படிங்கிற மாதிரி தம்பிகளை வந்து பாதுகாப்பாக இனி வரும் காலங்களில் நான் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களுக்கு இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு உறுதியுமே நான் சீமான் அவர்கள் ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோங்க. ஸோ இனி வரும் காலங்களில் பொதுக்கூட்டங்கள் நடத்த போகிறார்கள் அப்படின்னா இனியுமே நடத்த போகிறார்கள். இது வரைக்கும் நான்கு பொதுக்கூட்டங்கள் அப்படிங்கிறது மாவட்டம் ரீதியாக நடத்திட்டு இருக்காங்க புரட்சி தமிழக பறையர் பேரவை சார்பாக. அடுத்த பொதுக்கூட்டத்திற்குமே நாம் தமிழர் கட்சி சார்பாக மிகப்பெரிய அளவு தம்பிகள் வந்து பக்கபலமாக ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களுக்கு இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து தான் பயணிக்க போகிறார் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்த முடிந்தது. இதற்கு முன்பு நம்ம ஒரு காணொலியை பற்றி பேசியிருக்கோம். செங்கல்பட்டு மாவட்டத்துடைய அந்த தொகுதியில் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இனி வரும் காலங்களில் போட்டியிட போகிறார் அப்படிங்கிற செய்தி ஒரு காணொலியில் நம்ம சொல்லியிருப்போம், நீங்க கவனிச்சிருக்க கூடும். ஸோ அதெல்லாம் உறுதிப்படுத்துன்ற மாதிரி இனி வரும் காலங்கள் நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து பயணிக்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் முடிவெடுத்திருப்பதாகவும், விடுதலை சிறுத்தை கட்சியை விட இரட்டிப்பு வேகத்தோடும் இளைஞர்கள் அதிகம் உள்ள கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சி பார்க்கப்படுகிறது பொதுஜன மக்கள் மத்தியில். இதெல்லாம் ஊரெறிந்த ஒரு உண்மை. ஸோ இதன் அடிப்படையில் அவர்களுமே கொஞ்சம் வந்து இனி வரும் காலங்கள் தள்ளி இருப்பார்கள் அப்படிங்கிறதும், அதனால தான் அண்ணன் சீமான் அவர்களை நேரில் சென்று சந்தித்திருக்கார் அப்படிங்கிற மாதிரியும், அதற்கான முழு உத்தரவாதம் நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்திருக்கார் அப்படிங்கிற மாதிரி, இனி வரும் காலங்கள் நாம் தமிழர் கட்சி பக்கபலமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும், தமிழ் சமூகங்களுக்கு மத்தியில் அதுவும் ஒரே சமூக மக்களுக்கு மத்தியில் வந்து கண்டிப்பாக போர் சூழலை உருவாக்க மாட்டோம் அப்படிங்கிற உறுதியுமே அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்திருக்கிறார். ஸோ இதன் அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அண்ணன் சீமான் அவர்கள் கொடுக்க காத்திருக்கிறார் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு. ஸோ இதுதான் நேற்றைய தினம் பேசப்பட்ட ஒரு மைய கருத்துக்களாக இருக்கிறது. இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.